சிவன் யார்? சுமார் 20,000 ஆண்டுகளுக்கு முன்பு நாம் வாழும் இந்த பூமியில் குமரிக்கண்டம் என்ற தீவு இருந்தது. அதில் மக்கள் மலைகளில் வசித்தனர். அந்த மக்களில் ஒருவர்தான் சிவன். சிவன் என்ன செய்தார்? மலையில் வேட்டையாடி வாழ்ந்தார். மருந்துகளை தயார் செய்தார். இசைக்கருவிகளை உருவாக்கினார். சித்திர எழுத்துக்களை வடிவமைத்தார். அதுக்கு ஒரு உதாரணத்தை நாம் இப்போ பார்க்கலாம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. இந்த குறளுக்கு இவங்க சொல்கிற பதில் என்ன அப்படின்னா, எழுத்துக்கள் எல்லாம் அகரத்தை அடிப்படையாக கொண்டிருக்கின்றன. அதாவது இப்போ நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிற எழுத்துக்கள் எல்லாமே அகர எழுத்துக்களை அடிப்படையாக கொண்டிருக்கின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. இது சரியான ஒன்று தான். ஆனால் இதில் என்ன நமக்கு கேள்வின்னா, அந்த அகர எழுத்துக்கள் எதை அடிப்படையாக கொண்டிருக்கின்றன அப்படிங்கிற கேள்வி நமக்கு எழுது. அதற்கான பதில்தான் இந்த குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. இந்த அகர எழுத்துக்கள் அனைத்தும் சிவன் உருவாக்கிய சித்திர எழுத்து முறையிலிருந்து தோன்றியவையே என்பதுதான் இதன் பொருள். ஆனால் இன்றைக்கி நாம் புத்தகத்திலெல்லாம் இதை எப்படி படிச்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் நாம் ஆராய தொடங்கினோம் அப்படின்னா பல விஷயங்கள் நமக்கு மறைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற உண்மை புரிய ஆரம்பிச்சிரும். இனிமே நம்ம போக போக ஒவ்வொரு விடயங்கள்லையும் இது சார்ந்த நிறைய விஷயங்களை நம்ம பார்க்க தான் போகிறோம். அடுத்ததாக நிலவு நாட்காட்டியை உருவாக்கினார். இரும்பை உருக்கும் தொழில்நுட்பத்தை கண்டார். வேதங்களை உபதேசித்தார். முதன் முதலில் குண்டலினி சக்தியை எழுப்பினார். மேலும் மனித மேம்பாட்டிற்காக பல பங்களிப்புகளை சிவன் செய்துள்ளார். இறுதியாக கடம் எனும் பானைக்குள் வைக்கப்பட்டு ஜீவ சமாதி ஆனார். இதனால்தான் நாம் இவர்களை கடம் ப்ளஸ் உள் கடவுள் என்று அழைக்கின்றோம். கடவுள் என்ற சொல்லுக்கான பொருள் இதுதான். மனிதராகிய ஒருவரால் தான் கடவுளாக முடியும்.
இந்த வரலாற்றை நமது முன்னோர்கள் எப்படி தக்க வச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நெற்றிக்கண் குண்டலினி சக்தியை எழுப்பி ஞானம் அடைந்ததை குறிக்கும். sivan கழுத்தில் உள்ள பாம்பு குண்டலினி சக்தி மேலெழும்பியதை குறிக்கும். அந்த குண்டலினி சக்தி என்பது பாம்பு நகர்வதைப் போலத்தான் மேலெழும் என்பதால் பாம்பை அதற்கு அடையாளமாக கொடுத்துள்ளார்கள் நமது முன்னோர்கள். sivan உடம்பில் போர்த்தியுள்ள புலித்தோல் அவர் வேட்டையாடி வாழ்ந்தார் என்பதை குறிக்கும். sivan தலையில் உள்ள மூன்றாம் பிறை என்பது அவர் நிலவு நாட்காட்டியை உருவாக்கினார் என்பதை குறிக்கும். சூலம் என்பது அவர் இரும்பை உருவாக்கினார் என்பதை குறிக்கும். உடுக்கையானது அவர் இசைக்கருவிகளை வடிவமைத்தார் என்பதை குறிக்கும். தலைக்கு மேல் உள்ள நீர்வீழ்ச்சி குமரி கண்டத்தில் ஓடிய பக்ருளி ஆறை குறிக்கும். இப்படிதாங்க நம்ம முன்னோர்கள் கடவுளுடைய வரலாற்றை தக்க வச்சிருக்காங்க. சிவனின் வம்சாவளிகள் யாரெல்லாம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா paraiyar, குறவர், சாணார் மற்றும் நாடார். ஆனால் சிவனின் வம்சாவளிகளான நமக்கு இந்த வரலாறு தெரியவில்லை. இந்த வரலாறு தெரியாததுனால தான் tamil குடிகள் ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறோம் அப்படிங்கிறத எல்லாரும் உணர வேண்டும். சரி, இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி. இந்த உண்மையான வரலாற்றை நம்மிடம் மறைத்தது யார்? ஏன் அவ்வாறு செய்தார்கள்? இதற்கான பதிலை கீழே கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிடவும். மேலும் அனைத்து paraiyar குடி மக்களும் கீழே உள்ள லிங்கை பயன்படுத்தி வாட்ஸ்அப் குழுவில் இணையவும். நன்றி, வணக்கம்.